அது சரி, எல்லா விஷயங்களும் நமக்கு இங்கேயே தெரிந்துவிட்டால் நமக்கு இறப்பிற்கு பின் எந்த ஆச்சரியமும் இருக்காது. நீங்கள் உபநிடதங்களை நாடுவதற்கு காரணம் என்ன? ஏனென்றால் நான் இறந்த பிறகு மதங்களில் நம்பிக்கையை இழந்துவிட்டேன். என்னுடைய நம்பிக்கைகள் எல்லாம் என்னிடமிருந்து அகற்றப்பட்டன. நான் அண்டர் கிராஜுவேட்டில் ஆங்கில இலக்கியம் படித்து கொண்டிருக்கும் பொழுது சில கவிஞர்களின் பரிச்சயம் எனக்கு ஏற்பட்டது. அவர்கள் இலக்கியம் எழுதப்பட்ட இடத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அவர்கள் வேறு காலகட்டத்தை சேர்ந்தவர்களானாலும் அங்கு வாழ்ந்தவர்கள். பதினெட்டாம் நூற்றாண்டின் கடைசி கட்டத்தை சேர்ந்த அவர்கள் டிரான்சென்டென்டலிஸ்ட் என்று அழைக்கப்படுவர். அவர்களில் ரால்ஃப் வால்டோ இமர்சன் மிக முக்கியமானவர். அவருடைய எழுத்துக்கள் நம்மால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஆனால் அவை என்னை அதிகமாக பாதித்தன. ஈஸ்டர்ன் ஃபிலாசபியை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் அவர். ஓவர்சோல் என்கிற விஷயத்தை பற்றி அதிகமாக எழுதியுள்ளார். அதை ஆராயும் பொழுது நான் உபநிடதங்களை பற்றி அறிந்து கொண்டேன்.